Kanguva திரைப்படத்துக்காக சூர்யா இவ்ளோ கம்மியான சம்பளம் வாங்கியிருக்காரா? கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷ உழைப்புக்கு இவ்வளோதான் சம்பளமா அப்படின்னு எல்லாரும் கோலிவுட் வட்டாரத்துல இப்போ இதை பத்தி தான் கிசு கிசுத்துட்டு இருக்காங்க. Kanguva படத்தை சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்ல ரொம்பவே பிரம்மாண்டமா தயாரிச்சிருக்கிறாரு ஞானவேல் ராஜா. வரலாற்று கதையம்சம் கொண்ட ஃபேன்சி திரைப்படமா Kanguva உருவாகி இருக்கு. இந்த படத்துல நடிகர் சூர்யா பிரான்சிஸ் மற்றும் Kanguva ஆகிய ரெண்டு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு ரெண்டு ஆண்டு தீயா உழைச்சிருக்காரு நடிகர் சூர்யா. இதோட வெற்றியை அவர் ரொம்பவே நம்பி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த படத்துல அவருடைய சம்பளம் முப்பத்தொன்பது கோடி மட்டும்தானா? இவரை விட ரொம்பவே அதிகமா நடிகர்கள் தனுஷ், சிவகார்த்திகேயன்னு எல்லாரும் சம்பளம் வாங்குறப்போ இவரு இந்த திரைப்படத்துக்கு ஏன் இவ்வளோ கம்மியான சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு ஒரு விஷயமும் மறைஞ்சிருக்கா. சூர்யா கம்மி சம்பளம் எதுக்காக வாங்கியிருக்காரு அப்படின்னா இந்த படத்தோட லாபத்துல இருந்து ஷேர் வாங்குறதுக்காக சூர்யா டீல் போட்டிருக்காராம். இந்த திரைப்படத்தோட வெற்றியை நம்பி சூர்யா மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சூர்யாவுக்கு அடுத்தபடியா Kanguva படத்துல அதிக சம்பளம் வாங்கினது யாரு அப்படின்னா நடிகர் bobby deol தான். அவர் நடிக்கக்கூடிய முதல் தமிழ் படமா இது இருந்தாலும் இந்த படத்துக்காக அஞ்சு கோடி சம்பளமா வாங்கியிருக்காரா. அதுக்கப்புறமா இந்த படத்தோட நாயகி திஷா பதானி இந்த படத்துக்காக மூணு கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்களா. Kanguva திரைப்படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.